மனித வாழ்க்கையின் முற்றுப்புள்ளி மரணம் எனலாம். மிக பெரும் வீரர்கள், அறிஞர்கள், தலைவர்கள் என பல சாதனைகளை தங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்தி காட்டியவர்கள் இறுதியாய் மரணத்தை தழுவும் முன் உதிர்த்த வார்த்தைகள் சரித்திரமாகிவிடுகின்றன. மாவீரன் அலெக்சாண்டர் பல நாடுகளை வென்றான். விலை மதிக்க முடியாத பொன்னும் பொருளும் அவன் காலடியில் கிடந்தன. நோய்வாய்ப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தபோது அவன் தன் கடைசி விருப்பங்களை தெரிவித்தான். அதில் ஒன்று, அவன் இறந்து சவப்பெட்டியில் கொண்டு செல்லும் போது அவனுடைய இரண்டு கைகளும் வெளியே தொங்கியபடி செல்ல வேண்டும். இதன் மூலம் அலெக்சாண்டர் உலகத்திற்கு தெரிவிக்க வேண்டிய விரும்பியது என்னவெனில், பிறக்கும்போது ஒருவன் எதனையும் கொண்டு வருவதும் இல்லை, அவன் இறந்து இடுகாட்டிற்கு செல்லும் போது எதனையும் கொண்டு செல்வதும் இல்லை என்பதை உலகிற்கு தெரியப்படுத்தவே அவன் வெற்று கைகள் சவப்பெட்டியிலிருந்து தொங்கியபடி செல்ல வேண்டும் என்று விருப்பப்பட்டான். மரணத்திற்கு முன் மாவீரன் அலெக்சாண்டரிடம் ஒரு வினா எழுப்பப்பட்டது. உங்கள் மரணத்திற்கு பின் இந்த நாட்டை ஆள யார் தகுதியானவர் என்பதே ஆகும். அதற்கு அலெக்சாண்டர் கூறினான், எவன் ஒருவன் வலிமை மிக்கவனோ அவனே என்பது. டு the strongest என்பதே அவன் கடைசியாக உதிர்த்த வார்த்தை. சார்லஸ் டார்வின் மனித பரிணாம வளர்ச்சியை குறித்து புரட்சிகரமான கோட்பாட்டை வைத்த மிக பெரும் அறிஞர். தான் இறப்பதற்கு முன் மரணத்தைக் கண்டு நான் ஒரு துளி கூட அஞ்சவில்லை என்பதே அவர் உதிர்த்த கடைசி வார்த்தையாகும். பகத்சிங் ஆங்கிலேயர்களை எதிர்த்து இந்திய சுதந்திரத்திற்காக தீரத்துடன் போராடிய வீரன். 1931 தனது 23ஆம் வயதில் தூக்கு கயிற்றை முத்தமிட்டான் பகத்சிங். இறப்பதற்கு முன் கண்ணீரோடு தன் முன் நின்ற சகோதரிகளை பார்த்து, ஒற்றுமையோடு இருங்கள், ஸ்டே யுனைடெட் என்று கூறி தூக்கு கயிற்றில் தொங்கினான் பகத்சிங். கார்ல் மார்க்ஸ் ஜெர்மனிய தத்துவியலாளர், கம்யூனிச சித்தாந்தத்தை உருவாக்கியவர். தாஸ் கேபிட்டல் எனும் நூல் மூலம் கம்யூனிச சித்தாந்தங்கள் வலுப்பெற உதவியவர். கார்ல் மார்க்சிடம் அவரது இறுதி வார்த்தைகள் குறித்து கேட்கப்பட்ட போது, முட்டாள்களுக்கு தான் சொல்ல வேண்டிய வார்த்தைகள் இருக்கும், இறக்கும் தருவாயில் முட்டாள்களுக்குத்தான் சொல்ல வேண்டிய வார்த்தைகள் தேவைப்படும், நான் போதுமான அளவு முன்பே கூறிவிட்டேன் என்பதே ஆகும். பிரான்சின் மாபெரும் வீரன் மாவீரன் நெப்போலியன் போனபார்ட் தான் இறப்பதற்கு முன் அவன் 4 வார்த்தைகளை தொடர்ச்சியாக பட்டியலிட்டான். அது பிரான்ஸ், அதன் இராணுவம், இராணுவத்தின் தலைமை மற்றும் ஜோசபியன். ஜோசபியன் என்பது நெப்போலியனின் மனைவியின் பெயர். வின்ஸ்டன் சர்ச்சில் இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டனை வழிநடத்தியவர் வின்ஸ்டன் சர்ச்சில். நோபல் பரிசு வென்றவர் மற்றும் இருமுறை பிரிட்டன் பிரதமராக பதவி வகித்தவர். அவர் இறப்பதற்கு முன் I am so bored with it all, நான் முற்றிலுமாய் எனது ஆர்வத்தை இழந்துவிட்டேன் என்று கூறினார். அப்போது அவருக்கு வயது 90. லுட்விக் பீத்தோவான் உலகமறிந்த இசைமேதை. ஆனால் அவருடைய இசையையோ வேறு எந்த ஒலியையோ அவரால் கேட்க இயலாது. காரணம், அவருடைய செவிகள் கேட்கும் சக்தியை இழந்திருந்தன. மரணப்படுக்கையில் பீத்தோவான் கடைசியாக சொன்னது I shall hear in heaven என்பதே ஆகும். சொர்க்கத்தில் நிச்சயமாய் நான் கேட்கும் திறனை பெறுவேன் என்பதே அவர் கடைசியாக உதிர்த்த வார்த்தைகள். நாஸ்ட்ராடாமஸ் 16ஆம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த தீர்க்கதரிசி ஆவார். தான் இறப்பதற்கு ஒரு நாள் முன்பு தனது உதவியாளரிடம், நாளை சூரிய உதயத்திற்கும் போது நான் இங்கு இருக்க மாட்டேன் என்பதே ஆகும். மறுநாள் காலை அவருடைய உதவியாளர் சென்று அவருடைய அறையில் பார்த்தபோது நாஸ்ட்ரடாமஸ் தனது படுக்கையில் மரணித்திருந்தார். பாப் மார்லி ஜமைக்காவின் புகழ்பெற்ற இசைக்கலைஞர். 36 வயதில் புற்றுநோய் தாக்கி அவர் இறந்தபோது தனது மகனிடத்தில் சொன்ன வார்த்தை மணி காண்ட் பை லைஃப், பணத்தினால் வாழ்க்கையை வாங்க இயலாது என்பதாகும். 1981ஆம் ஆண்டு தனது 36ஆம் வயதில் பாப் மார்லி இறந்து போனார். ஒவ்வொரு மனித வாழ்க்கையும் ஒரு புத்தகத்தை போன்றது. மரணம் எனும் இறுதி அத்தியாயத்தின் இறுதி வார்த்தைகள் எப்பொழுதும் அர்த்தம் பொதிந்தவையாகவே இருக்கும். மீண்டும் மற்றொரு பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன். வணக்கம்.